ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் தேவரிஷியான நாரதர் வடிவத்தில் இருக்கார் அப்படின்லாம் சொல்லித்து, நாரதர் வடிவம் மட்டும் இல்லை, எல்லா தேவர்களும் வடிவமாகவும் இருக்கார், திருமூர்த்திகள் வடிவமாக இருக்கார், இப்படி பல விதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அசையும் பொருள் அசையா பொருள் அப்படின்னு எல்லாமே அவரோட வடிவம்தான் அப்படிங்கிறது தான் நமக்கு கருத்து. சர்வம் பிரம்மமயம் அப்படின்னு சொல்கிறோமே, அதனால் எல்லாம் அந்த பரம்பொருளான அதோட ஒரு அந்த சக்தியோட வெளிப்பாடு தான் இத்தனையும். இத்தனையும் தோற்றம் காட்சி தான். அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமையில் அடுத்தது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது திருநாமம் சொல்கிறது ஓம் தேவாசுரவரப்பிரதாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தேவர்களுக்கு அசுரர்களுக்கெல்லாம் வரத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு. இது நமக்கு தெரிஞ்சது தான். தேவர்களாக இருக்கட்டும் அசுரர்களாக இருக்கட்டும் எல்லாருமே யாரை குறித்து தவம் பண்ணி வரத்தை அடையிறா, இவரை குறித்து. அதுவும் குறிப்பாக அசுரர்கள்லாம் பார்த்தா இவர்கிட்டயே எல்லாத்தையும் வரத்து வாங்கிட்டு இருக்கா. காரணம் என்ன அப்படின்னா, இவர்தான் எதையும் எதிர்பார்க்காம யோசிக்காம உடனே வரம் கொடுக்கக்கூடியவர். சிவபெருமானோட ஒரு சிறப்பு பெயரில் ஒன்று என்ன அப்படின்னா ஆசுதோஷி அப்படின்னு. ஆசுதோஷி ஆசுதோஷின்னா எளிதில் சந்தோஷப்படக்கூடியவர் அப்படின்னு. சில பேர்லாம் இருப்பா, என்ன தான் நம்ம அவர்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தாலும் லேசில் திருப்தி அடைஞ்சிட மாட்டா. ஆனால் இதுக்கு நேர் விரோதமாக சில பேர்லாம் என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தோன்னா கூட போதும், உடனேயே சந்தோஷத்தை அடைவா. அப்படி எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்கள் ஒன்று நமக்கு பண்ணினா உடனேயே திருப்தி அடையிறதுக்கு பேர் தான் ஆசுதோஷின்னு. இந்த தேவர்கள்லேயே யார் ஆசுதோஷின்னு? சிவபெருமான் தான். அதனால்தான் எல்லா அசுரர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இவரை குறித்து தவம் பண்ணி வரம் வாங்குறது அப்படின்னு வச்சுருந்தா. இப்படி யாரெல்லாம் வரம் வாங்கியிருக்கா, இதனால என்னென்னலாம் நடந்ததுங்கிறது பின்னால் அப்படி ஒவ்வொரு நாமம் பார்த்துன்னு வரத்தே பார்க்குறோம்.
இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து அடுத்து வர சில நாமங்கள்லாம் இந்த தேவர்களுக்கும் சிவபெருமானுக்கும் அசுரர்களுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன அப்படிங்கிறதையே சொல்லிட்டு வரப்போகிறது. அடுத்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது திருநாமம் சொல்கிறது ஓம் தேவாசுரேஸ்வராய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா தேவர்களையும் அசுரர்களையும் ஆள்பவர். தேவர்கள் சுரர்கள் அப்படின்னா இவர்கள்லாம் தேவர்களுக்கு பேர் சுரர்கள்னு பேர். அசுரர்கள் அவர்தான். இப்படி எல்லாரையும் ஆள்பவர். இவ அத்தனை பேரும் ஆள்பவர் அப்படின்னா இவ அத்தனை பேருக்கும் ஒரு புகலிடமாக தலைவராய் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அடுத்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஓம் விஸ்வாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன? விஸ்வம் விஸ்வம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம். இந்த உலகம் அனைத்துமாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகம் அப்படின்னு சொல்லுமே, இந்த உலகம் இன்னும் ஏதோ அண்டச்சராச்சரத்தில் பல கோள்கள் இருக்குது, பல உலகம் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுறது. இது இத்தனைக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர், அத்தனையும் தானாகவே இருக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு சிறப்பு பொருள் என்ன அப்படின்னா உலகம் அனைத்தையும் தனக்குள்ளேயே அடக்கி வைத்திருப்பவர், அடக்கி கொண்டிருப்பவர் அப்படின்னு. அவருக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இது அத்தனையும் எங்கே இருக்குது அப்படிங்கிற அண்டவெளி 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 அப்படிங்கிறோம். அந்த அண்டவெளி என்ன? அதுவே அவர்தான் அப்படின்னு. ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா இருக்கிறதுலே பெரிய பொருள், அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா அந்த வைக்கிற இடம் இந்த வைக்கப்படுற பொருளை விட பெருசாக இருக்கணும். அப்போ தானே அந்த இடத்துக்குள்ளே கொள்ள முடியும். அப்படின்னா இந்த அண்டச்சராச்சரங்களும் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது எங்கே வைக்கப்பட்டிருக்கு? இவருக்குள்ளே தான் வைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இவர் எவ்வளவு பெரியவர் அப்படின்னு தெரியுது. இத்தனையும் உள்ளுக்குள்ளே அடக்கி கொள்ளக்கூடியவராக இவர் இருக்கார் அப்படின்னு. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ்ச்சி திருவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பர் சோதி அப்படின்னு ஐயாறு திருத்தாண்டகத்தில் அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். அதில் எடுக்கிறதையே எப்படி சொல்கிறார்? எல்லா உலகமும் ஆனாய் நீயே, எல்லா உலகமும் நீந்தான் அப்படின்னு சொல்கிறார். அப்படி அண்டச்சராச்சரங்களையும் தனக்குள்ளே அடக்கி கொண்டிருக்கக்கூடிய பெரிய பொருள் பரம்பொருள் அப்படின்னு இதோட கருத்து சொல்லப்படுறது. அடுத்தது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தேவாசுர மகேஸ்வராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா தேவர்கள் அசுரர்களை முதல்ல ஆள்பவர்னு சொல்லித்து இதில் என்ன சொல்றதுன்னா அவர்களெல்லாம் விட உயர்வானவர்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் பலம் பலம் அப்படின்னா நமக்கு என்னதான் பெரிய பலவானாக இருந்தாலும் பயில்வானாக இருந்தாலும் இந்த பயில்வான்களுக்கெல்லாம் பயில்வானாக இருக்க அசுர பலம் அப்படின்னே சொல்கிறோம். அந்த உடல் பலத்தில் ரொம்ப வலியவர்கள் யார்? அசுரர்கள். இதுவே புத்தி பலத்தில் மனோபலத்தில் ரொம்ப வலியவர்கள் யார்? தேவர்கள். இந்த தேவர்கள் அசுரர்கள் அப்படின்னாலே இது ரெண்டு விதமான நம்மளோட குணாதிசயங்கள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தகுதியைத்தான் காமிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அறிவில் சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதுலேயே அறிவில் சிறந்தவர்களே யார் ரொம்ப சிறந்தவர்? இவர்தான் மகேஸ்வரன். சரி, பலசாலிகள்லேயே யார் பெரிய பலசாலி? இவர்தான். அதனால்தான் தேவாசுர மகேஸ்வராய நமஹ அப்படின்னு தேவர்களாக இருக்கட்டும் அசுரர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கும் அடக்கி ஆள்பவராக இருக்கார் அப்படின்னா அவளை விட பலசாலியாக இருந்தால் தானே முடியும். அவர்களை பலசாலியாக இருந்தால் மட்டும் போதாது, புத்திசாலியாகவும் இருக்கணுமே. அந்த புத்திசாலி பலசாலி ரெண்டுமாவும் இவரே இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு பேர் தேவாசுர மகேஸ்வராய நமஹ அப்படின்னு. அடுத்த தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சொல்கிறது ஓம் சர்வதேவமயாய நமஹ அப்படின்னு இருக்கு. அப்படின்னா எல்லா தேவர்களாகவும் இருக்கக்கூடியவர். நீங்கள் முப்பத்தி மூணு கோடி தேவதர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அசுரர்கள்லையும் பெரிய கூட்டம் அப்படின்னா இது அத்தனையாவும் இருக்கக்கூடியவர், சர்வ தேவமயர்களாக இருக்கக்கூடியவர், எல்லா தேவர்களையும் இன்னும் சொல்லப்போனால் தனது அங்கங்களாக கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்திரன் அப்படின்னா இவரில் துளி ஒரு பாற்று, இனிமேல் வருணன் அப்படின்னா இவரோடதுல ஒரு துளி சின்ன பார்ட்டு, அக்னி அப்படின்னா இவரதுல ஒரு சின்ன பார்ட்டு, இப்படி எல்லா தேவர்களையும் தனது அங்கங்களாக கொண்டவர். வேதத்தில் ஸ்ரீருத்ரம் அப்படி தானே சொல்கிறது, தேவானாகும் ஹிருதயேபியோ நமஹா அப்படின்னு அது சொல்கிறது. அதாவது தேவர்கள்லாம் வெறும் உடம்பு மாத்திரம்தான், அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியான இயக்கிற சக்தியான இதயமாக எது இருக்குது, இவர்தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. இப்படி இருக்கக்கூடியவரை பல விதத்தில் சொல்லித்து இல்லையா, அவரோட பெருமையை நவக்கிரகங்களோட நிலைமையை காத்தலையிலே அப்படின்னு ஆரூர் லீலையில் ஒன்றும். சதகுப்பியன் சதகுப்பியன் அப்படின்னு ஒரு அசுரன், இவன் என்ன பண்ணா இவரோட சித்தப்பா அவரோட ஏவலினால கட்டளையினால பிரம்மாவை குறித்து கடுமையான தவம் பண்ணினான். தவம் பண்ணி என்ன வரம் வாங்கினான் அப்படின்னா, தேவர்களாக இருக்கட்டும் இல்லை மற்ற அசுரர்களாக இருக்கட்டும் மனிதர்களாக இருக்கட்டும் வேறு எந்த மிருகங்களாக இருக்கட்டும் எந்த யாராலையும் நான் கொல்லப்படக்கூடாது அப்படின்னு வரம் கேட்டான். பிரம்மாவும் கொடுத்துட்டார். அவ்வளோதான். இந்த அசுரகுணம் என்ன, இது மாதிரிலாம் பலத்தை அவளுக்கு சேர்த்துண்டு வரம் வாங்கிட்டா அப்படின்னா உடனே அவர்களோட குணத்தை காமிக்க, அது பிறவி குணம். அப்படி இருக்கிறதே எல்லாரையும் இவன் இம்சை பண்ணுறான். குறிப்பாக இவர்களுக்கெல்லாம் இந்திரன் தான் டார்கெட்டு.
அவர்லாம் பண்ணால் இந்திரனும் பல தடவை அவளும் போர் பண்ணி பார்த்தான் இந்த சதகுப்பியன் அசுரனோட. இந்திரன் தான் தோற்று போனான். தோற்று போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. உடனே போய் வேண்டுறா, இதை எப்படியானு இதை இவருக்கு ஒரு வழி பண்ணினா தேவையில்லையே அப்படின்னு. அப்போ உடனே தேவரிஷியான நாரதர் என்ன பண்ணுறார், ஒரு யோஜனை சொல்லி ஞான சக்ஷுஸ் அப்படிங்கிற ஒரு ரிஷி அவர்கிட்ட சொல்கிறார், நீ என்ன பண்ணு, நேராக அந்த சதகுப்பியன் அவன் அவனோட அரண்மனை இருக்குது, அங்கே போ, அங்கே போய் கொஞ்ச நாளைக்கு தங்குறேன்னு சொல்லு. அவன் வந்து உன்னெல்லாம் அவனுக்கு உபச்சாரம் தான் பண்ணுவார். நீ அப்படி இருக்கிறதே அவர்கிட்ட சொல்லு, அவன் எல்லாத்துக்கும் வரம் வாங்கினான், இனிமேல் மும்மூர்த்திகளால் தனக்கு மரணம் வரக்கூடாது, இனிமேல் தேவர்களால் வரக்கூடாது, அசுரர்களால் வரக்கூடாது, யாராலையும் வரக்கூடாதுன்னு வேண்டினான். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் மறந்து போயிட்டான். என்னென்ன, நவக்கிரகங்களால் தனக்கு எந்த முடிவும் வரக்கூடாதுன்னு அவன் கேட்கல. இந்த ரொம்ப கெட்டிக்கார மாதிரி இருக்கிற அசுராள்லாம் என்னெல்லாமோ வரம் வாங்கியிருக்கா, ஆனால் கடைசியில் எங்கேயோ ஒரு சின்ன விஷயத்தில் தப்பாயிடும். அதை போல தான் நீங்கள். காரணம் என்ன அப்படின்னா, நவக்கிரகங்களுக்கு அப்படிலாம் நம்மளை வதம் பண்ணுற அளவுக்குலாம் அதுக்கு சக்தியும் கிடையாது அப்படின்னு இவன் தப்பு கணக்கு போட்டார். இதை பிடிச்சிட்டார் நாரதர். அதனால் நீங்கள் அவனுக்கு போய் ஜோசியம் சொல்கிறாப்புல சொல்லு. அது மாதிரி இந்த ரிஷி ஞான சக்ஷுஸ் வந்தார். இந்த சதகுப்பேன் ரொம்ப அவருக்கு உபச்சாரம்லாம் பண்ணினான். இப்போ என்ன பண்ணினார், அப்பா நீ ரொம்ப கெட்டிக்காரனா எல்லா வரமும் வாங்கின, ஆனால் நவக்கிரகங்களால் உனக்கு எந்த வரமும் ஒன்றும் வரப்படாது, ஒரு முடிவும் வரப்படாதுன்னு கேட்கலையே அப்படின்னு இவர் கிளப்பி விட்டார். எப்பொழுதுமே நாரதர் கலகங்கிறது நன்மையில தான் முடியுங்கிறதுக்கு இதெல்லாம் சாட்சி. இதை கேட்டுட்டு அவர் போயிட்டார். சொன்னால் இவனுக்கு கவலை வந்துடுத்தா, அடாடா நம்ம இவ்வளவு கெட்டிக்காரத்தனமாக என்னெல்லாமோ வரம் வாங்கினோம், கடைசியில் நவகிரகங்களால் நமக்கு ஒன்றும் வரக்கூடாதுன்னு கேட்க தெரியலையே, இப்போ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கே, நவகிரகங்கள் நம்ம ஏதாவது பண்ணி கொடுத்தனா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கவலை வந்தது. அதனால் முகம்லாம் வாட ஆரம்பிச்சிருத்தோ. இதை பார்த்தா கூட இருக்கிற மந்திரிமார்கள்லாம் உடனே அவளும் சொன்னால், நான் அசுர தலைவனாக இருக்கிறேன், உனக்கா இனிமேல் நவகிரகங்களை பார்த்து பயம், அதுட்டால நமக்கு முடிவு வரக்கூடாதுன்னு நீ வரம் வாங்கலைன்னா என்ன அப்படின்னு. இந்த நவகிரகங்களே இருந்தால் தானே உனக்கு ஏதானு கெடுதல் பண்ணலாம், நவகிரகங்களை ஒழிச்சுடலாம் அப்படின்னு போருக்கு கிளம்பினா ஆகாயத்தில் இனிமேல் எல்லா கோள்களையும் அந்தந்த இடத்துலேருந்து பேத்து எடுக்கிறது அப்படின்னு இவன் கிளம்பி போகிறான். அப்படி கிளம்புறத பார்த்தது நவகிரகங்களும் என்ன பண்ணது தெரியல, ஓடி வந்து சிவபெருமான் காலில் வந்து விழுந்து விழுந்தது. நாங்கள் பாட்டுக்கு பிசாத இருந்தோம், இப்போ நாரதர் வந்து கிளப்பி விட்டார், அதனால் இப்போ எங்களவன் வந்துட்டான், எங்களை எங்களை இப்படி எங்களோட வலிமையை குறைக்கிறதுக்கு இல்லை எங்கள்கிட்ட எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க தியாகேச பெருமான் சொன்னார், அவ்வளவுதானே, இப்போ அவனுக்கு முடிவு காலம் வந்திருக்கு, அதனால தான் உங்ககிட்ட வந்து வாலாட்ட ஆரம்பிச்சிருக்கா, கவலைப்படாத, நாரதன் நல்லது தான் பண்ணியிருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கோ, நீங்கள் நவகிரகங்கள் எல்லோரும் உங்கள் இடத்துல இருக்காதீங்கோ, எல்லாரும் எனக்கு எய்த்தாப்பில் வரிசையாக நின்றுட்டே இருங்கோன்னு, எனக்கு எய்த்தாப்பில் என் பார்வை படுறாப்புல இருங்கோ, எப்போ என் பார்வை பட்டுடுத்தோ அதுக்கப்புறம் அதை விட பெரிய கவச்சம் வேறு தேவையில்லை, உங்களை அதுவே காப்பாற்றும், நான் மற்றதை பார்த்துக்கிறேன். எப்போ உங்கள்கிட்ட இது மாதிரி அவன் வர ஆரம்பிச்சிட்டானோ அவனுக்கு விநாசகாலம் வந்துடுத்து அப்படின்னு சொல்ல நவக்கிரகங்களும் எய்த்தாப்பில். இன்றைக்கும் ஆரூரில் திருவாரூரில் தியாகராஜருக்கு பக்கத்தில் நவக்கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். பொதுவாகவே எல்லா கோவில்லையும் நவக்கிரகங்கள்னா அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திக்கை பார்த்துன்னு இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் வரிசையாக லைனில் நிற்கிறது. எதுக்காக? நம்ம தான் நவக்கிரகங்களை பார்த்து பயப்படுறோம். ஆனால் அந்த நவக்கிரகங்கள் பயந்துன்னு யாருக்கிட்ட போய் விழுந்தது காலில் அப்படின்னு தியாகேஷ பெருமான்கிட்ட. அப்படின்னா நவக்கிரகங்களுக்கு அதனால தான் அருள் செஞ்ச அவளோட நிலைமையை காப்பாற்றினது அப்படின்னு பேர் இதுக்கு. அப்படி இருக்க உடனே இவன் தேடி தேடி பார்த்துட்டு என்ன பண்ணுதுன்னு புரியல. உடனே இவர் என்ன சொன்னார், இதில் யார் அசுப கிரகங்களோ நீங்களாம் இப்போ கடுமையாக அவனை பார்க்கறது அப்படின்னு சொல்ல சனி ராகு முதலான கிரகங்கள்லாம் கடுமையாக இந்த சதகுப்பியனை பார்க்க ஆகாசத்தில் பறந்து போனோன்னு அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்தான். விழுந்தானோ இல்லையோ ஆள் மாண்டு போனான். இப்போது அந்த சதகுப்பிங்கிற அசுரனும் மாண்டான். அதுக்கப்புறம் தேவர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காலம் வந்தது அப்படின்னு நமக்கு இந்த கதை சொல்லுது. இப்படி நவக்கிரகங்களை பார்த்து உலகம் பயப்படுறதுன்னா அந்த நவக்கிரகங்களும் பயந்துன்னு எங்கே போய் வரம் வாங்கிட்டு தங்களை காப்பாற்றி கொண்டது அப்படின்னா இந்த சிவபெருமான்கிட்ட தான். அதனால தான் சர்வதேவமயாய நமஹா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வரத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கிற அவரோட புகழில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.